அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆண்டுக்கான சூரிய கிரகணம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சூரிய கிரகணம் இந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி நிகழ இருக்குங்க. இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது முழு சூரிய கிரகணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நவ கிரகங்களுடைய தலைவரான சூரியனும் கிரகங்களுடைய இளவரசருமான புதனும் நிழல் கிரகமான ராகுவும் செல்வத்தை அளிப்பவர்களான சுக்கிரனும் மீனராசியில ஒன்றிணைந்து பயணிக்க இருக்காங்க. இதனால மீனராசியில சதுர்கிரக யோகம் உருவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன சதுர்கிரக யோகம் அப்படின்னு பார்க்கும்போது, ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சூரிய கிரகண நேரத்துல தான் இந்த சதுர்கிரக யோகம் உருவாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி முழுமையாக நம்ம வீடியோவில் பார்க்கலாம். சரி, இந்த சதுர்கிரக யோகம் உருவாகிறதால என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு மூன்று ராசிக்கு அவர்களுடைய இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய பலன்களில் மாறுதல் இருக்கும், மிக பெரும் மாற்றம் நிகழ இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறதையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் இந்த கிரகண நேரத்தில் நாம் இந்த விஷயம்லாம் செய்யலாம், செய்யக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு அனுபவ ரீதியாக தெரிந்த விஷயங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கோவில் சம்பந்தமாகவோ அல்லது ஆன்மீக சம்பந்தமாக எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நம்ம வீடியோக்களில் இதை பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசித்திருந்தீங்க அப்படின்னா அதை பற்றியும் கீழே சொல்லுங்கள். அதற்கு தகுந்தாற் போல் வீடியோக்கள் வரும். என்ன நண்பர்களே, நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய இடமா வராகி அம்மன் ஜோதிட நிலையம் இருக்குங்க. இங்கிருந்து நிறைய பேர் நான் இங்கே நல்ல பலன் பெற்றிருக்கேன் அப்படின்னு சொல்கிறத பார்க்குறோம். அந்த வகையில் நம்மளுடைய நேயர் ஒருவர் அனுப்பிச்சிருக்காரு. அதாவது, சார் எனக்கு கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருந்தது, உங்ககிட்ட பலன் கேட்டதுக்கு அப்புறமா கடன் பிரச்சனையை பாதி நான் முடிச்சிட்டேன், இப்போ நான் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன், ரொம்ப நன்றி சார், உங்களுடைய சேவை உங்களுடைய ஆசி மற்றவர்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிருக்காரு. இப்படி எல்லாருமே பலன் பெறக்கூடிய இடமா இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையம் இருக்குது. உங்களுக்கும் இது போன்ற பலன்கள் கேட்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த சதுர்கிரக யோகம் அப்படின்னு பார்க்கும்போது, சதுர்கிரக யோகமானது சூரிய கிரகண நாளில் சுமார் ஐநூறு ஆண்டுக்கு பிறகு நிகழ இருக்கு அப்படின்னு பார்த்தோம். இதனால சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் சிறப்பான பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. குறிப்பா நிதிநிலையில உயர்வு ஏற்பட இருக்கு. இப்போது இந்த சூரிய கிரகண நாளில் உருவாகக்கூடிய சதுர்கிரக யோகத்தால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
அதில் முதலாவதாக மேஷ ராசிக்காரர்கள் தான் சொல்கிறாங்க. அதாவது மேஷ ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகண நாளில் உருவாக்கக்கூடிய சதுர்கிரக யோகத்தால் எதிர்பாராத பண வரவு இருக்குமா. அதாவது தற்போது இருக்கக்கூடிய நிலையை காட்டிலும் இந்த கிரகண நேரத்தில் உங்களுக்கு ஒரு பண வரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மாணவர்கள் தேர்வுகளில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வணிகர்கள் நல்ல ஒரு நிதி ஆதாயத்தை பெறுவாங்க. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை தேடி வரும். பணிபுரியிறவங்களுக்கு பதவி உயர்வு கட்டாயமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நிதிநிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தந்தையினுடைய முழு ஆதரவு இந்த மேஷம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு என்னப்பா நான் வேலை தேடிட்டே இருக்கேன் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு பலன்கள் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதே போல் அடுத்ததாக சிம்மம் ராசி. நீங்கள் மேஷம் ராசிக்காரர் அப்படின்னா மேஷம் என்று கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அடுத்ததா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகண நாளில் உருவாக்கக்கூடிய சதுர்கிரக யோகத்தால் சிறப்பான பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வருமானத்தில் உயர்வு ஏற்படலாம். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வாழ்க்கை துணை மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்தில் உங்கள் மீதான மரியாதை கண்டிப்பாக அதிகரித்து தான் காணப்படும். பணியிடத்தில் உங்களுடைய செயல்திறன் நல்ல ஒரு பாராட்ட பெறும். சிக்கிய பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். புதிய சொத்து அல்லது வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பரம்பரை சொத்துக்களால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்னு இந்த ராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. நீங்கள் சிம்மம் ராசிக்காரர்கள் அப்படின்னா சிம்மம் என்று பதிவிடுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு சொத்து பிரச்சனைகள் நிறைய நாளாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதற்கான ஒரு தீர்வாக இந்த நேரத்தில் இது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக நீங்கள் ஒன்று நினச்சிட்டே இருக்கீங்க, அது ந நடக்கவே இல்லை, என்னப்பா இது நமக்கு மட்டும் நடக்கவே இல்லை அப்படின்னா ஆசையோடு காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு தற்போது நிறைவேறக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் இருக்கலாம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகண நேரத்தில் என்ன பா மாதிரியான பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகண நாளில் உருவாகக்கூடிய சதுர்கிரக யோகத்தால் நிதி நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஆளுமையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண முடியும். புதிய வருமான ஆதாரம் ஆதாரங்களை நீங்கள் பெறுவீங்க. வியாபாரத்தில் செய்து வந்த நீங்கள் வியாபாரம் செய்து வந்திருக்கீங்க அப்படின்னா அந்த வியாபாரத்தில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த லாபத்தை நல்ல ஒரு முறையில் உங்களால் காண முடியும். திட்டமிட்ட வேலைகள் வெற்றிகரமாக முடிவடையும். தைரியம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. சமுதாயத்தில் உயர்நிலையில் உள்ளவங்களுடைய நட்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. இந்த நட்பு உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்லதொரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படி இந்த கிரகண நேரத்தில் மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
நீங்கள் இந்த மூன்று ராசியில் ஒருவர் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ராசியை கீழே பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே போல் பன்னிரெண்டு ராசிகளில் ஒருவராக இருந்தாலும் உங்களுடைய ராசியை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சரி, அடுத்ததாக இந்த சூரிய கிரகண நேரத்தில் நம்ம மேலும் என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதில் முதல் சந்திர கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழ்ந்தது. இதை தொடர்ந்து அடுத்தபடியாக இந்த ஆண்டினுடைய இந்த சூரிய கிரகணம் ஏப்ரல் எட்டாம் தேதி நிகழ இருக்கு. நாசா வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலின்படி இந்த சந்திர கிரகணத்தை போலவே சூரிய கிரகணமும் இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படின்னும் அதனால் எதிர்மறை எதிர்மறையான பலன்கள் நம்ம இந்தியாவில் கிடையாது அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்பட்டிருந்தது. அதே போல தான் இந்த சூரிய கிரகணத்தால் எந்த ஒரு எதிர்மறையான பலனும் வராது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பாதகமான பலன்கள் இல்லை. அதே போல் வட அமெரிக்கா, மெக்சிகோ, அமெரிக்கா, கனடா ஆகிய நாடுகளில் மட்டும்தான் இந்த சூரிய கிரகணத்தை காண முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் கடந்து சென்று முழுவதுமாக சூரியனை மறைக்கக்கூடிய நிகழ்வு தாங்க சூரிய கிரகணம். இந்த சமயத்துல வானம் முழுமையாக இருள் சூழ்ந்து தூசிகளால மறைத்தது போல ஒரு தோற்றம் ஏற்படும். இது முழு சூரிய கிரகணமா நிகழ இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. குறிப்பிட்டு இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது கெட்ட நேரமாக கருதப்படுறதால கிரகண நேரத்துல இந்து கோவில்கள் எல்லாமே மூடப்பட்டிருக்கும். இது நம்ம எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் இந்த சூரிய கிரகணத்தின் போது அப்படி இருக்காது. ஏனென்றால் இது இந்தியாவில் தெரியாது, பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி கோவில்கள் மூடப்படுவது, அதாவது வழிபட முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஏதாவது தோஷ நிவர்த்திக்காக இந்த கோவிலுக்கு நம்ம சென்று வழிபடலாம் அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் கிரகண நேரத்தில் எல்லா கோவில்களுமே மூடப்பட்டு இருக்காது என்பதை சிலர் மட்டுமே தெரிந்த விஷயமா இருக்குது. அதாவது இந்த கிரகண சந்திர கிரகணமாகட்டும் அல்லது சூரிய கிரகணமாகட்டும், இந்த சமயத்தில் சில கோவில்கள் திறக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுவது உண்டு. அப்படி கிரகண நேரத்திலும் திறந்திருக்கக்கூடிய கோவில்களில் ஸ்ரீ காளஹஸ்தி காளஹஸ்தீஸ்வரர் கோவிலுங்க. இது ராகு கேதுவுக்கான பரிகார தலம். அதே போல கிரகண சமயத்துல உஜ்ஜயினியில இருக்கக்கூடிய மகா காளீஸ்வரர் திருக்கோவிலும் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம கிரகண சமயத்துல இங்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்படுவது உண்டுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ராகு கேது அப்படின்னு பார்க்கும்போது ராகுவும் கேதுவும் சூரியனும் மற்றும் சந்திரனுடைய சுற்றி வரக்கூடிய கோள்கள் அப்படின்னு சொல்லலாம். வட்டப்பாதையில் ஏதாவது ஒரு புள்ளியில் குறுக்கிடப்படுவதும் உண்டு. மேலும் இந்த வானியல் அடிப்படையில் இவை வடக்கு மற்றும் தெற்கு சந்திர முனைகளை குறிக்குது. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையில சந்திரன் கடக்கும் போது இந்த சந்திர முனைகளானது முக்கியத்துவம் பெறுது. இந்த சமயங்களை கிரகணம் நிகழ்கிறது அப்படின்னு சொல்லலாம். இது சூரியனையும் சந்திரனையும் நிழல் கிரகங்கள் அல்லது பாம்பு விழுங்குவது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க.
இதுதான் நாம் பாம்பு விழுங்கக்கூடியது அப்படின்னு கூட சொல்கிறோம். இந்த கிரகண நேரத்தை பொறுத்தும் நாம் இதை தான் சொல்கிறோம். பொதுவாகவே சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நேரத்தில் நாம் ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. வெளியில் வராமல் இருந்தும் வெறும் கண்களால் பார்க்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் நாம் எச்சரிக்கையாக இருக்கிறது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் இந்த கிரகண நேரத்தை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.